என்மண்என்மக்கள் நிறைவுவிழா மோடியின் வருகை அதிதீவிரமாகும் வேலை. பாஜக மாநில தலைவர் Annamalai அவர்களின் என்மண்என்மக்கள் நடைபயணம் நிறைவு விழா திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெற உள்ளதை தொடர்ந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி பல்லடத்தில் நடைபெற உள்ள பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரவுள்ளார். இப்பொதுக்கூட்டமானது பிரம்மாண்டமான முறையில் சுமார் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் பத்து லட்சம் பேர் பங்கேற்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. ஐந்து லட்சம் பேர் அமரும் வகையில் மேற்கூரையுடன் இருக்கைகள் அமைக்கப்பட உள்ளது. மாநாடு நடைபெற உள்ள மாதப்பூர் பகுதியில் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவிலான மைதானத்தை சுத்தப்படுத்தும் பணிகளும் விழா மேடை அமைக்கும் பணிகளும் முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. மேலும் மாநாட்டில் பங்கேற்க வரும் தொண்டர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்வதற்கான கூடங்கள் அமைக்கும் பணிகளும் மாநாட்டிற்கு வருபவர்களை வரவேற்கும் விதமாக கொடிக்கம்பங்களும் அமைக்கும் பணிகளும் நடைபெற்று வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி சூலூரில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் பல்லடம் வரவுள்ளதை தொடர்ந்து மாநாட்டு திடலுக்கு அருகிலேயே ஹெலிபேட் அமைக்கும் பணிகளும் நடைபெற்று வருகிறது. மேலும் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் மோடி வருகையொட்டி பாதுகாப்பு பணிக்காக சுமார் ஆறாயிரம் முதல் பத்தாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாக காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிகப்பெரிய அரசியல் எழுச்சியோடு இந்த மாநாடு நடைபெற உள்ளது. மாற்றுக் கட்சியில் இருந்து பாஜகவில் தினம் தினம் நூற்றுக்கணக்கானோர் இணைந்து வருகின்றனர். இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ள இந்த மாநாட்டிற்கு சில மாவட்டங்களில் இருந்து பாஜக தொண்டர்கள் நடைபயணமாகவும் மிதிவண்டியிலும் மாட்டு வண்டி மூலமாகவும் வந்து பங்கேற்க உள்ளனர். வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறவுள்ள இந்த நிறைவு விழாவிற்கு பிறகு தமிழக அரசியலில் மிகப்பெரிய திருப்பம் ஏற்படும். பாஜகவினர் நன்கொடை என்கின்ற பெயரில் கட்டாய வசூல் செய்வதாக சமூக வலைதளங்களில் பரவி வரும் செய்தி உண்மை அல்ல எனவும், மாநாட்டை எப்படியெல்லாம் கெடுக்க வேண்டுமோ அதற்கான வேலைகளை காவல்துறையின் மூலமாகவும் இது போன்ற பொய் செய்திகளை பரப்புகின்றனர். பாஜகவின் எழுச்சியை அவர்களால் தாங்க முடியவில்லை. ஆளுங்கட்சிகள் மாநாட்டு எண்ணிக்கையை எப்படி குறைப்பது, எப்படி பொய் வழக்கு போடுவது என செயல்பட்டு வருகின்றனர். இந்தியா முழுவதுமே எங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி மட்டுமே நன்கொடை பெறுகிறோம். ஆக்கப்பூர்வமான அரசியலை நோக்கி சென்று கொண்டுள்ளோம். பிரதமர் மோடி பங்கேற்கும் இந்த கூட்டத்தில் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் என பாஜகவினர் தெரிவித்தனர்.
ஸ்டீல்ல செட் அண்ணா, ஒரே நிமிஷம், நியூஸ்க்கு எடுத்துக்கிறேன்.